Hello friends, welcome to Dina's Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு மில்க் ஷேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கலர் கலர் ஜெல்லி ரெடி பண்ணி நம்ம இந்த மில்க் ஷேக் பண்ண போகிறோங்க. பார்க்கவும் குடிக்கவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ அது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நம்ம கடல் பாசி வந்து எடுத்துக்கணுங்க. இது பேர் வந்து அகர் அகர்னு சொல்லுவாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே இருக்கும். இப்போ இது வந்து 30 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. இதில் ஒரு பாதி தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். டோட்டலாக இதில் 10 கிராம் இருக்கும். நமக்கு 5 கிராம் அளவுக்கே போதும். இதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் போல் நம்ம ஊற வச்சிடலாங்க. இது 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்க்காத திக்கான பால், அரை லிட்டர் அளவுக்கு இந்த பால் வந்து இருக்கும். இது ஃபஸ்ட்டு நல்லா கொதித்து வரட்டுங்க. இது கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஏடப்படியாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அரை கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். சர்க்கரை சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ இது கூட ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு அரை டீஸ்பூன் போல் கஸ்டர்ட் பவுடர் வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் போதுங்க, அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. இல்லைனா வந்து புட்டிங் மாதிரி செட் ஆகிடும். இப்போ இந்த கலந்த கலவையை இதில் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கணும். ஏன்னா அடியில் போய் நல்லா படிஞ்சு இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு பாலை சிம்மில் வச்சுட்டு அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு கலருக்காகவும் ஒரு ஃப்ளேவருக்காகவும் தாங்க நம்ம இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறோம். கஸ்டர்ட் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா பால் வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருந்த அந்த அகர் அகரும் நல்லா ஊறி வந்துருச்சுங்க. அதை ஒரு கடாயில் சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த அகர் அகர் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் இது ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து அகர் அகர் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நான் 3 கலரில் வந்து செய்ய போகிறேங்க. அதனால் நான் 3 கிண்ணம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் இருக்க பிளேட்டு, பவுலு எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு 3 கிண்ணம் வந்து எடுத்திருக்கேங்க. அதில் அப்படியே 3 பாதியாக பிரித்து நான் ஊற்றிக்கிறேன். இப்போ உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ நீங்கள் வந்து அந்த கலர் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா green colour, red colour, yellow colour வந்து சேர்க்குறாங்க. உங்களுக்கு கலர் சேர்க்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் ப்ளைனாகவே நீங்கள் வந்து ஜெல்லி ரெடி பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த கலர் எல்லாத்தையும் தனித்தனி ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 1/4 மணி நேரம் போல் இதை அப்படியே விட்டுருங்க. இது நல்லா செட் ஆகி வரட்டும். இப்போ பாருங்கள், 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஜெல்லி வந்து நல்லாவே செட் ஆகி வந்துருச்சு. இப்போ நைஃப் வச்சு நம்ம குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கவே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இந்த ஜெல்லியில் நம்ம எந்த வித இனிப்பும் சேர்க்கலாங்க. உங்களுக்கு வேணும்னா நம்ம அகர் அகர் கரைய வைக்கிறப்பவே ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கரைய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி க்யூப்ஸாக நம்ம கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வந்து காய்ச்சி வச்சுருந்த அந்த பாலில் வந்து இதை வந்து சேர்த்துக்க போகிறோங்க. இது இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்தோன்னாவே அழகாக க்யூப்ஸ் மாதிரி வந்துடும்.
எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் வந்து எடுத்து விட்டுக்கிறேன். ஜெல்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பாலும் நல்லாவே ஆறிடுச்சுங்க. இப்போ இதுக்கு மேலே ஏடை இருக்குது, அதனால நான் வந்து வடிகட்டிக்கிறேன். உங்களுக்கு ஏடை பிடிக்குன்னா அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ஜெல்லி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா குடிக்கிறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லைனா இப்போவே நம்ம குடிக்கலாம். நான் ஃப்ரிட்ஜில் வச்சு தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா கூலிங்காக இருக்கும். இப்போ இதை வந்து கிளாஸில் வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வெயில் சீசனில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம போட்டு கொடுத்தோன்னா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாலோட இந்த ஜெல்லியும் சேர்த்து நம்ம சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வெயில் சீசனில் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.